கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்த இரத்தம் சிந்திய நன்னாளை நினைவு கூறும் இந்த நாளிலே என்னை இங்கு உயிரோடை கொண்டு வந்து சேர்த்த என் தேவாதி தேவனுக்கு என்னுடைய முதலான வணக்கங்களையும் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கின நம்முடைய சபை போதகர் மற்றும் விசுவாசிகளாகிய உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதல். முதல் நான்கு வார்த்தைகளை நாம் மிக தெளிவாக வாசித்தோம், கவனித்தோம், தியானித்தோம். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
thagamai irukiren என்றார். தாகம் என்பது என்ன? தாகம் என்பது ஒன்றின் மீதான வாஞ்சை அல்லது விருப்பமாக காணப்படுகிறது. ஆங்கிலத்தில் தாகம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்று பார்த்தால் thirst or desire என்று சொல்லுவாங்க. டிசையர் என்பது ஆசை. நாம் எதற்காக thagamai irukiren என்று உபயோகிப்போம்? நம்முடைய உடலில் சில மாற்றங்கள் நிகழும் பொழுது நம்முடைய மனம் சொல்லுகிறது, கொஞ்சம் தண்ணீர் எடுத்து பருகு என்று. அப்பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? அதை வெளிப்படுத்துவதற்காக thagamai irukiren என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனால் மூன்று நாளைக்கு ஒரு துளி தண்ணீர் கூட பருகாமல் உயிர் வாழ முடியும் என்று. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரண தருவாயில் அந்த வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது, எல்லாம் முடிந்தது என்பதை அறிந்து தாகமாயிருக்கிறேன். மரணம் நிச்சயம் என்பதை அறிந்து அவர் தாகமாய் சரீர தாகத்தை வெளிப்படுத்தி இருப்பாரா என்றால் அது சந்தேகத்துக்குரிய ஒன்று. ஆஹ் நாம் தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்கிறோம். என்ன செய்கிறோம்? ஒரு மணி நேரத்திற்கு பின்னால் அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் நமக்கு மறுபடியுமாக தாகம் எடுக்கிறது. அப்படி என்றால் இந்த தண்ணீர் வந்து ஒரு தற்காலிக தாகத்தை தணிக்கிறதே அல்லாமல் ஒரு நிரந்தரமான தாகத்தை நம்முடைய வாழ்க்கையில் தணிப்பதில்லை. இயேசு சிலுவையில் இப்படிப்பட்ட ஒரு தற்காலிக தாகத்தை தணிப்பதற்காக அவர் வெளிப்படுத்தி இருப்பாரா என்றால் அது சந்தேகம். அவருக்கு சரீர தாகம் என்ற ஒன்று நிச்சயமாக இருந்திருக்கும். ஏனென்றால் அவர் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து இந்த வேதனைகளின் வலிகளின் நிமித்தம் அவருக்கு சரீர தாகம் என்ற ஒன்று நிச்சயமாக இருந்திருக்கும். அதை தணிப்பதற்கான வாய்ப்பும் அவருக்கு வழங்கப்பட்டது. வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
வெள்ளை போளம் கலந்த திராட்சரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவரை சிலுவையில் அறைய கொண்டு போகும் பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த யூத பெண்கள் பண்டைய காலத்தில் என்ன செய்வார்களாம் என்றால், ஒரு நபருக்கு சிலுவை தண்டனை அல்லது மரண தண்டனை என்று அறிவித்தவுடனே இந்த வெள்ளை போளம் கலந்த ஒரு திராட்சை ரசத்தை தயார் செய்வார்களாம். வெள்ளை போளம் என்பது ஒரு முச்செடியிலிருந்து எடுக்கப்படும் பிசினில் இருந்து தயாரிக்கப்படும் ஒரு போதைப் பொருள். இது வாசனை திரவியமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த போதையை எதற்காக தயாரிப்பார்கள் என்றால், சிலுவையிலே இந்த நபர் மரணிக்க போகிறார், மரண தருவாயில் இருக்கும் நபர் சற்று வேதனை குறைத்து இந்த போதை வந்து அவருக்குள்ளே சென்றால் கொஞ்சம் வேதனை குறையும் என்பதற்காக இந்த பானத்தை தயார் செய்து அந்த பாதை வழியாக வைத்துக் கொண்டு நிற்பார்களாம். அப்படியேதான் இயேசுவுக்கும் அந்த யூத பெண்கள் இதன் மூலம் அவங்க வந்து தனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் என அவங்க வந்து நம்புவது அவர்களுடைய வழக்கம். இவ்வாறே இயேசுவுக்கும் இந்த பானம் வழங்கப்பட்டது. ஆனால் இயேசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும், எனக்கு இப்பொழுதே சரீர தாகம் இருக்கிறது, இனி சிலுவையில் அறையும் போது இன்னும் என்னுடைய தாகம் அறி அதிகரிக்கும் என்று. ஒருவேளை அவர் நினைத்திருந்தால் அந்த தாகத்தை, அந்த பானத்தை அவர் அருந்தி இருக்கலாம். அருந்தி இருப்பதன் மூலம் அவருடைய சரீர தாகமும் தணிக்கப்பட்டிருக்கும், மட்டுமல்லாது அவருடைய வலிகளும் குறைக்கப்பட்டிருக்கும். ஒரு ஆசாரியனானவன் தேவ சன்னிதானத்திற்கு செல்லும் போது இப்படிப்பட்ட பானங்களை அருந்துவதில்லை. அவரும் அவ்வாறே இந்த பானத்தை ஏற்றுக்கொள்ளாதவராய் கடந்து சென்றார். அப்படி என்றால் என்ன தாகம்தான் அவருக்கு இருந்திருக்கிறது? இந்த சம்பவம் வேதாகமத்தில் மூன்று இடங்களில் இருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு.
உடனே அவர்களில் ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தான்.
இதே இதுதான் மார்க்லயும் இருக்கு. என்னன்னா, கடற்காளான் கடற்காளான் என்பது ஒரு கசப்பான பொருள், காடி என்பது ஆங்கில வேதாகமத்துல வினிகர் என்று அர்த்தத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த கடற்காளான கோலில மாட்டி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்கினார் என்றோ ஏற்றுக்கொண்டார் என்றோ குடித்தார் என்றோ வேதாகமத்தில் இடம்பெறவில்லை. ஆனா மத்தேயுல மார்க்குல இதே தான் இருக்குது. யோவான் எழுதின சுவிசேஷத்துல பார்த்தா ஒரு வித்தியாசம் இருக்கு. நம்ம ஏற்கனவே வாசித்தோம். அவர் அதை வாங்கின பின்பு, யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு ஒரு ஒரு முறை கூட வாசிங்க.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக thagamai irukiren என்றார்.
அடுத்த வசனம்,
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள்.
அடுத்தது
இயேசு காடியை வாங்கின பின்பு
போதும். ஆஹ் இதுல என்ன இருக்குன்னா, இயேசு காடி வாங்கின பின்பு அப்படின்னா தாகமா இருக்கிற மனிதர் ஒரு பொருளை வாங்குறார் என்றா ஏதோ ஒரு விதத்துல அது அவருடைய தாகத்தை தணிப்பதாக இருந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஆஹ் ஒரு கூலிக்கார மனிதனுடைய வாழ்க்கையும் இயேசு சிலுவையில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, எஜமானன் ஒரு வாக்கு கொடுக்கிறான், நீ வந்து இந்த வேலையை செய்தால் உனக்கு இந்த கூலி வழங்கப்படும் என்று. அப்ப இந்த வசனத்தோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, எஜமானனின் வாக்குப்படி அந்த வேலையை செய்து முடித்த பின்பு அவனுடைய தாகம் எதன் மீது இருக்கும்? அந்த எஜமானன் கையில் உள்ள கூலியை நோக்கி இருக்கும். இங்கு இயேசு என்னது, எல்லாம் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக, வேத வாக்கியம் என்று குறிப்பிடப்படுவது சங்கீதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் என் தாகத்திற்கு கசப்பு கலந்த காடியை கொடுத்தார்கள் என்ற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் இங்கு வந்த வேலை முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று அறிந்து தாகமாயிருக்கிறேன் என்கிறார். அங்கு அந்த கூலிக்கார மனிதனுடைய கையில கூலி கொடுக்கப்பட்ட உடனே அவனுடைய தாகம் தணிகிறது. இங்கேயும் அவரு அதை வாங்கின பின்பு அப்படின்னு இருக்கு. வித்தியாசம் என்ன? ஈசோப்பு தண்டில் மாட்டி கொடுக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த ஈசோப்பு அவருடைய தாகத்தை தணிக்குமா? நிச்சயமாக. ஈசோப்பு என்பது என்ன? பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு காலங்களில் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஈசோப்பு என்பது ஒரு பரிசுத்தமான மூலிகை செடி. இது எதற்காக பயன்படுத்தப்படும் என்றால் சுத்திகரிப்பிற்காக. தாவீது ராஜா பாவ உணர்வடைந்த போது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பாடுகிறான், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன் என்று. மோசே நியாயப்பிரமாணத்தின்படி ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் ஈசோப்பை தோய்த்து ஜனங்கள் மற்றும் புஸ்தகத்தை சுத்திகரித்தான் என்று பார்க்கலாம். மேலும் லேவியராகம் பதினான்காம் அதிகாரம், எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம், யாத்ராகமம் பனிரெண்டாம் அதிகாரம், இது போன்ற பல இடங்களில் பொருட்கள், வீடு, நபர், மனிதர், வீட்டு நிலைக்கால்கள் எதையாகிலும் சுத்திகரிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் ரத்தத்தை எடுத்து அதை ஈசோப்பு அந்த கொப்பிலே முக்கி அவர்கள் மீது தெளிப்பார்களாம். தெளித்தால் அது சுத்திகரிக்கப்படும் என்று அர்த்தமாம். அப்படி என்றால் இயேசு ஈசோப்பை வாங்கியதற்கான அர்த்தம் என்ன? இயேசுவுக்கு இருந்தது சுத்திகரிப்பின் தாகம். அப்போ எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, இரத்தத்தினால் தான் சுத்திகரிப்பு உண்டாகும். சுத்திகரிப்பதற்கு ஆட்டுக்குட்டி தேவை, ரத்தம் தேவை, ஈசோப்பு தேவை. அதைத்தானே ஆண்டவர் சிலுவையில் செய்து கொண்டிருக்கிறார். ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறார். ஈசோப்பும் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டாயிற்று. இனி நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. நாம் ஆவியினாலும் ஆத்மாவினாலும் சரீரத்தினாலும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். சுத்திகரிப்பினால் தான் இந்த பரிசுத்த மூலிகை செடியாகிய ஈசோப்பினால் நாம் சுத்திகரிக்கப்பட்டால் தான் நம்மிடையே பரிசுத்தம் உண்டாகும். தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினா பதினான்காம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
அவர் சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். அப்படி என்றால் அவருக்கு இருந்தது எதற்காக? நம்ம சுத்திகரிக்கும்படி தான் அவர் சிலுவையில் ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. அவருடைய சுத்திகரிப்பின் தாகத்தை தணிக்க வேண்டியது நாம் ஒவ்வொருவரின் கடமையாகும். சங்கீதக்காரன் ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, என்னுடைய மீறுதல்களில் இருந்து என்னை சுத்திகரியும், அக்கிரமங்களிலிருந்து சுத்திகரியும், பாவத்திலிருந்து சுத்திகரியும். மேலும் எபேசியரில் கூறப்பட்டிருக்கிறது, திருமுழுக்கினால், தண்ணீர் முழுக்கினால் என்னை சுத்திகரியும் என்று. ஏதோ ஒரு சுத்திகரிப்பு நம்முடைய வாழ்க்கையில் அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை நம்முடைய வீட்டிலாக இருக்கலாம், நம்முடைய சரீரத்தில் இருக்கலாம், நம்முடைய பாவத்தில், எண்ணத்தில், ஏதோ ஒரு இடத்தில் அவர் சுத்திகரிப்பை விரும்புகிறார். அப்படி நாம் சுத்திகரித்தால் மட்டுமே அவருடைய தாகம் தணிக்கப்படும். இயேசுவானவர் வேதத்தில் இரண்டே இரண்டு முறை மாத்திரமே இந்த தாகத்தை பற்றி கூறியிருக்கிறார். மற்றொரு தாகம் அவருக்கு இருந்திருக்கிறது. வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார்.
இங்க என்னன்னா சமாரியா ஸ்திரீயை பார்த்து இயேசு கேட்கிறார், தாகத்துக்கு தா. இங்கேயும் அவருக்கு தாகம் உண்டாகுது. அந்த அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. நம்ம அதுல பார்த்தோம்னா அந்த சமாரியா ஸ்திரீ வந்து இயேசப்பா கிட்ட கேட்கிறா, யூதனா இருக்கிற நீரா என்கிட்ட வந்து கேட்கிறீரு அப்படின்னு. ஏனென்றால் இந்த யூதர்கள் வந்து சமாரியார்களை மதிப்பதில்லை, அவர்களை ஒரு பன்றிக்கு ஈடாக கருதுவார்களாம். ஏன்னா இந்த சமாரியா தேசம் ஒரு பாவங்களும் அசுத்தங்களும் விக்கிரகங்களும் நிறைந்த ஒரு பட்டணமாக காணப்பட்டது. பாகாலுடைய கோட்டை வந்து அங்க இருக்கிறதா, அதனால அந்த பாதையை கூட இந்த யூதர்கள் பயன்படுத்த மாட்டார்களாம். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இயேசு ஒரு சமாரியா ஸ்திரியை பார்த்து கேட்கிறார், என்னுடைய தாகத்துக்கு நீ தண்ணீர் தருவாயா, நான் thagamai irukiren என்று. அப்போ அவர்களுடைய அந்த கான்வர்சேஷன் முடிகிற டைம்ல அந்த சமாரியா ஸ்திரீ கண்டுகொள்ளுகிறா, இவர் வந்து ஒரு மேசியா அப்படின்னு. அவர் மேசியா என்பதை கண்டுகொண்டவுடன் அவள் என்ன செய்கிறாள் என்றால், தான் பெற்ற இன்பத்தை அவ ஊராருக்கும் போய் சொல்லுகிறாள். அவ ஒருவேளை நினைத்திருந்தா, நான் சந்தோஷம், மேசியாவை பார்த்தாச்சு, நான் சந்தோஷப்பட்டாயிற்று போதும் என்று நினைத்திருக்கலாம். ஆனா அவ என்ன செய்கிறாள் என்றால், அவளுடைய ஊருக்கு போய் எல்லார்கிட்டையும் நடந்ததை சொல்லி அநேகரை கூட்டி கொண்டு வருகிறாள். நம்ம அதே இதுல நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல பார்த்தோம்னா, அந்த ஸ்திரீயின் வார்த்தையின் நிமித்தம் அநேகர் விசுவாசம் உள்ளவர்களாய் ஆனார்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த ஸ்திரீ அந்த இடத்திலே அவர் கேட்ட அவருடைய தாகத்தை தணிக்கிறவளாக காணப்படுகிறார். எந்த தாகத்தை அநேகரை கூட்டிக் கொண்டு வருகிறார் என்றால், அவருடைய தாகம் ஆத்ம தாகத்தை அவர் தணிக்க முயல்கிறார். பிற்பகுதியில நம்ம இந்த சமாரியா பட்டணத்தை பார்த்தோம்னா, பிலிப்பு அந்த தேசத்திற்கு வந்து பிரசங்கிக்க கடந்து செல்கிறான். அநேகர் வியாதிகள் சுகம் பெற்றாங்க, அபிஷேகம் பெற்றாங்க, ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஆஹ் பின்னாடி அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பட்டணம் முழுவதும் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று அப்படின்னு. அப்போ இந்த ஒரு பட்டணம் முழுவதும் அந்த ஆயத்தப்படுகிறதற்கு முதல் ஊன்றுகோலா இருந்தது யாரு? அந்த சமாரியா ஸ்திரீ. ஆண்டவர் தெரித்தெடுத்தது யாரு? தன்னுடைய தாகத்தை தணிப்பதற்கான ஒரு பாவியான சமாரியா ஸ்திரீ தான். அவள் வந்து பர்சனல் லைஃப் நம்ம பார்த்தோம்னா ஒரு பெர்ஃபெக்டான ஒரு லைஃப் அவ லீட் பண்ணல. அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு அவகிட்ட, உன் புருஷனை அழைத்துட்டு வா அப்படின்னு. அது எனக்கு புருஷர்கள் இல்லை, உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா நிச்சயமாக அவள் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்திருப்பாள் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஒரு பாவியான ஸ்திரீயை தான் அவர் தன்னுடைய தாகத்திற்காக கேட்டார். அவள் கேட்டு விட்டு விடாமல் ஊராருக்கும் அறிவித்து அவருடைய ஊத்து ஆத்தும தாகத்தை அவள் தணிக்கிறவளாக காணப்பட்டாள். சங்கீதக்காரன் பாடுகிறான், மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுகிறது போல என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று. உலகின் மொத்த பாவத்திற்காகவும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த போதும் என் மக்கள் இன்னும் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்களே என அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்காக அவர் அவர் ஆத்தும தாகம் உடையவராக இருந்தார். அதை சொந்தமாக்க அவர் பாவியான ஸ்திரீயை தெரிந்தெடுத்து தன்னுடைய தாகத்தை தணித்தார். நம் இன்றைய தினத்திலும் நம்முடைய ஆத்துமாவை அவருக்கு ஏற்றதாக மாற்ற நம் மீது அவர் தாகமாயிருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது முதலாவது சுத்திகரிக்கப்பட வேண்டும். சுத்திகரிக்கப்பட்டால் தான் பரிசுத்தம் உண்டாகும். பரிசுத்தம் உண்டானால் மட்டுமே அவருடைய ஆத்தும தாகத்தை நாம் தணிக்க முடியும். நாமும் ஆத்தும தாகத்தோடு சிலரையாகிலும் நம் வாழ்க்கையில் அவரண்டை சேர்த்து அவருடைய தாகத்தை தணிக்க பாத்திரவான்களாய் காணப்படுவோம். உலகின் கடைசி ஆத்துமா ரட்சிக்கப்படுகிற வரையிலும் அவர் தாகமுடையவராகவே காணப்பட்டார். ஒரு ஸ்திரீ அநேக நபர்களை விசுவாசம் உள்ளவர்களாக மாற்றினாள் என்றால் இந்த இடத்தில் இருக்கும் நம் அநேகர் எத்தனையோ நாம் திரண்டு சென்றால் இந்த தேசத்தையே அவருக்காக ஆதாயம் செய்ய முடியும். இன்றைய தினத்துல நாம் எதை குறித்து சுத்திகரிப்பு அவசியம் என்பதை உணர்ந்து நாம் ஒரு நிமிடம் கண்களை நாம் மூடி ஜெபிப்போம். ஏசப்பா, இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில எ- எந்த இடத்தில் சுத்திகரிப்பு தேவை என்பதை நீரும் நானும் மட்டுமே அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அந்த இடத்துல சுத்திகரிங்க. ஈசோப்பினால் எங்களை சுத்திகரி ஆண்டவரே, சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய ஆத்தும தாகத்தை தணிக்க நானும் ஒரு பாத்திரவானாய் பங்குள்ளவளாய் என்னையும் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.